ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ என்னெல்லாம் இல்லாமல் எடுத்தது தான் வேணாம்னு மிரட்டிட்டு இருந்தேன், மற்றபடி எடுத்ததெல்லாம் ஓகே. எனக்கு ரித்திகா, இவர் யாரு? நீ சூப்பராக இருக்கு.
அம்மா, நல்லா தானே இருக்கு.
ஆனால் மண் வந்து பரோட்டா வாங்கியிருக்காங்க.
ஷோபிகாவும் பரோட்டா
இவர் வந்து சோபி என்ன வாங்கியிருக்கீங்க?
பரோட்டா.
ஆனால் அண்ணா பிரியாணி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika.
நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா
இன்னைக்கு
Pongal shopping
Pongal shopping Video.
vlog. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
போலாம்.
அது மட்டும் இல்லாம அப்பாவும் ரெட்டு, நானும் ரெட்டு, அம்மாவும் ரெட்டு, அக்காவும் ரெட்டு.
எல்லாம் காம்போவாக போட்டிருக்கோமா. சரி ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம யாருக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த vlogல பார்க்குறீங்க. நம்ம ஃபஸ்ட்டே ட்ரெஸ் எடுத்துருக்கணும், நிறையா வேலை இருந்தாலும் எடுக்க முடியல. இன்னைக்கு போய் நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். நிறையா ஷாப்பிங் இருக்கு, பாருங்க.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
எத்தனை சொல்லுவேன்?
போகலாம்.
நான் சொல்லவே இல்லை, நான் சொல்லவே இல்லை.
ஏன் முன்னே சொல்லிட்டு பாப்பா. எப்பயும் வழக்கமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போத்தீஸ் போவோம். ஆனால் இந்த தடவை எங்கள் ஷோபி வந்து ஜூடியோ தான் போகணும், எனக்கு வெஸ்டர்னில் ட்ரெஸ் வேணும்னு சொல்லிட்டு இங்கே கூப்பிட்டு வந்தாச்சு.
ஜூடியோ.
இங்கே எப்படி எடுப்புமா தெரியல, பார்க்கலாம்.
ஏன்னா அது டாட்டாவோட கம்பெனி, கண்டிப்பா இருக்கும்.
வந்து ரொம்ப
யார் கம்பெனி?
டாட்டாவோட கம்பெனி.
நீங்க தானே சொன்னீங்க
யார் சொன்னா?
யூடியூப்ல பார்த்தேன்.
யூடியூப்ல பார்த்தியா? பரவாயில்ல.
அம்மா, நீங்க தானே சொன்னீங்க டாட்டா வந்து ரொம்ப பவர்ஃபுல்லுன்னு, அதான் இங்க வந்திருக்காங்க.
டாட்டாவோட கம்பெனி தான் ஜூடியோவா பாப்பாங்க சொல்கிறாங்க.
அப்படியா?
ஆ, யூடியூப்ல பார்த்தாங்களாம். எங்கே டைட்டாக இருக்கு? அப்போ அது போட்டுக்கிறியா?
அதுதான்
ம்,
என்ன சொல்றீங்க? புரிஞ்சிருக்கியா?
மூட்டை தூக்கிட்டு இருக்கேன். சோபிகாவும் ரித்திகா செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் சோபிகா ரித்திகா பொங்கல் ஷாப்பிங் vlog தான் நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து சோபி செப்பல் பார்த்துட்டு இருக்காங்க.
கார்ல இருந்து இறங்கும் போது நல்லா ஸ்டைலா.
சோபி ஆனால் பயங்கரமாக ஸ்டைல் ஆயிடுச்சு, பயங்கர ஸ்டைல் ஆயிடுச்சு.
ம்.
பார்க்கறதெல்லாம் கையில்லாதது கால் இல்லாத சட்டை தான்.
நீங்க வாங்க.
ஆ சரி, கழட்டி இது கரெக்டாக இருக்கா? இது எடுத்துக்கிறியா வேற எடுத்துக்கிறியா?
வேற
வேற பார்க்குறியா? சரி பாரு. இந்த அந்த பபுள் பபுளாக இருக்கிறது அது பெருசு. வச்சிரு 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 வச்சிரு. ரித்திகா லிப்டிக் வாங்க போயிடுச்சுங்க.
எங்க?
நல்லா கிடையாது.
ம்,
நல்லா இருக்கு.
ம், நல்லா இருக்கா?
பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ. ஆனால் ஒன்று, சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாருக்கும் வெள்ளை செருப்பு மண்ணாக செருப்பு தான் பிடிக்கும்.
அம்மா, நல்லா தானே இருக்கு.
சூப்பராக இருக்கு. ஆனால் மண் ஆகும்.
இது வெள்ளை கலரே கிடையாது.
மண் இங்க பாரு, இந்த செருப்பு வந்து இந்த கலர்ல ஆகும்.
அதான்
அதை நீ கழுவி வச்சுக்கிட்டா பரவாயில்ல.
சூப்பரா இருக்குது அந்த கலர்.
ஓ, அது ஒயிட்டா? இங்க பாக்க ப்ளூ வித் சம்திங்.
ஒயிட் கலர் ஷூ வேணுமா? இந்த ஷூ வேணுமா?
இல்ல இல்ல, அது பாக்க ப்ளூ வித் ரெட் மாதிரி கொஞ்சம் காம்பினேஷன் மாதிரி.
சரி, இதெல்லாம் ட்ரையல் பார்க்கலாம்.
இங்க பாரு, இங்க பாரு ஷோபி. நானும் மினுக்கி மினுக்கி என்ன மினுக்கி நான் சிந்து போட்டு உங்களுக்குப்பா
ட்ரையல் ரூம்ல கூட்டம் ஜாஸ்தியா இருக்காங்க, அதனால நாங்களே வெளியே ட்ரை பண்ணி பார்க்குறோம். ஏங்க கரெக்டாக தான் இருக்கும்ல? ஓகே சரி வாங்க, இப்போ பில் போட்டுருவோம்.
பாத்துக்க.
சோபி, உன்னோட ட்ரெஸ் மட்டுமே 5000 ரூபாய்க்கு மேலே வரும். சொல்லு, பரவாயில்ல, இங்கே பார்த்து சொல்லிட்டு போ. காஸ்மெட்டிக் ஐட்டத்துக்குள்ள வேற போயிருச்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜூடியோ வெளிச்சம் நல்லா இருக்கு இல்லைங்க, ரிங் லைட் வச்சிருக்கிற மாதிரி. நம்ம இப்போ என்ன பண்ணிட்டோம்னா, ஜூடியோல வந்து பாப்பாங்க சோபிதா ரித்திகாவுக்கு ஷாப்பிங் வந்து முடிச்சாச்சு. பக்கத்துல மேக்ஸ் இருக்கு. இத்தனை இடத்தும் நம்ம வந்து பேண்ட் எடுக்கல. மேக்ஸ்ல போயிட்டு பேண்ட் மட்டும் எடுத்துட்டோம்னா பாப்பாங்களோட ஷாப்பிங் முடிஞ்சிச்சு. எங்க சோபி பயங்கரமா ட்ரெஸ் வந்து செலக்ட் பண்ணுது. நான் உங்களுக்கு வீட்டுல வந்து காமிக்கிறேன். எனக்கே ஆச்சரியமா போச்சு. ஆனா இதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி பிடிச்சது. ஏன்னா அந்த கையெல்லாம் எடுத்தது தான் வேணாம்னு மிரட்டிட்டு இருந்தேன், மற்றபடி எடுத்ததெல்லாம் ஓகே. எனக்கு பாப்பா பயங்கரமா செலக்ட் பண்ண, நாங்களும் செலக்ட் பண்ணல. ரித்திகா ரித்திகா செலக்ட் பண்ணு, சோபி சோபி செலக்ட் பண்ணு. எங்க ஊர்ல இருந்து இந்த மாதிரிலாம் செலக்ட் பண்ண மாட்டாங்க. நானே பாருங்க இன்னும் அப்படிதான் இருக்கேன். அப்ப என்ன சொல்றது, என் கண்ணு வேற கொஞ்சம் இன்னும் எப்பவுமே சரியாகும். வந்து பார்க்ல விளையாண்டுட்டு இருக்காங்க. அடுத்தது போயிட்டு நம்ம அங்க ட்ரெஸ் எடுத்துட்டு வீட்டுக்கு போகலாம். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வந்து சோபி ரித்திகாவோட பொங்கல் ஷாப்பிங் தான் பார்ப்பேன்னு நினைக்கிறேங்க. அடுத்த நாள் வந்து இவருக்கு, எனக்கு, எங்க மாமனார் மாமியார் இன்னும் நிறைய பேருக்கு எடுப்போம். அதை அடுத்த பிளாக் தான் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதான் இருக்கும், தெரியல, பார்க்கலாம். யாரு அவர்? யாரு? திருவள்ளூரா? ஐயோ ஐயோ,
அவரு மாதிரியே இருந்தாரு.
அவரு மாதிரியா இருந்தாரா? புத்தர். ஏங்க புத்தர், புத்தர் அழகா இருக்கு பாருங்க. கரெக்டா அந்த மரத்துக்கு கீழே இதுல வந்து பாத்தீங்கன்னா தண்ணி ஊத்து.
நான் கூட திருவள்ளுவர்
என்னம்மா கம்முனாச்சிருமா புத்தர்மா அவரு. ஓ, அந்த கொண்டை போட்டிருக்கிறனால திருவள்ளுவர். திருவள்ளுவர் யாரு?
அந்த தமிழ்.
யாரு? திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர், மறக்க கூடாது. அதுக்குள்ள எங்களுக்கு வயிறு பசி வந்துருச்சு. இந்தம்மா இந்தாங்க, உனக்கு பிரெட் ஆம்லேட், எனக்கும் பிரெட் ஆம்லேட். இவங்க வந்து சால்ட்டும் பெரி பெரியும் லஞ்ச் பை, அதாவது உருளைக்கிழங்கு வாங்கிட்டேன். எப்படி இருக்கு? செம்மையா இருக்குங்க. இது என்னோடது, அவ்வளவுதான். நான் கூட சாப்பிடுறேன். சாப்பிடு.
லாஸ்டா சாப்பிடணும்.
ஏ பெருசு எடுக்கக்கூடாதான், சின்னது எடுத்துக்கலாமா? இது நல்லா இருக்குங்க, அந்த பெரிய பெரிய நல்லா இருக்கு. அதில் ஒன்று ட்ரை பண்ணி பாரு. அது வேற இது வேற. அது சால்ட்டு, இது பெரி பெரி. இது பிரெட் ஆம்லேட். நல்லா இருக்குல்ல? ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு இன்னொரு அழகான கார் வருது பார்த்திக்கம்மா. வந்து நம்ம ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு மேக்ஸ் வந்திருக்கோம். பாப்பாக்கு பேண்ட் எடுத்துடலாம், டேடிக்கு வேற ட்ரெஸ் எடுக்கணும், வேஷ்டி சட்டை எடுக்கணும்.
ஆ
இந்த கலர் வேணுமா? உண்மையாலுமே அம்மா ஆனாதான் அம்மாவோட கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுது.
நல்லா தானே இருக்கு.
நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப நான் கேட்குறப்ப எங்கள் அம்மா அப்படின்ட்டு இருப்பாங்க. அது இப்போ எங்கள் பாப்பா எடுக்கிறப்ப நானும் அதே ரியாக்ஷன் தான் பண்ணுவேன். சரின்னு வரமாட்டேங்குது. பாப்பா உனக்கு 5 to 6 தான் கரெக்டாக இருக்கும். பிளாக் ஒன்று எடுத்துக்கோமாங்க. என்னம்மா தண்ணி ஊற்றிட்டு இருக்க? ஏன்
அப்பா
5 to 6.
நீ தான் ஊற்றிருக்க, நல்லா டைட் பண்ணி கரெக்டாக வை.
அப்ப 5 to 6.
இது வேணுமா?
வேணுமா? நீங்க சொல்லுங்க.
இது பாருப்பா.
வேணாம், முழுசா பேண்ட் எடுக்கணும்.
ஏன்?
பேண்ட் எடுக்கலாமா?
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம கடையை விட்டு போயாச்சு. நம்மளுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்தாச்சு. இந்த இந்த எடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு போய் நாங்கள் காமிக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ட்ரெஸ் எடுத்து முடிச்சிட்டோம்.
ஓகே அம்மா.
நல்லாவே இருக்காது.
சோபிகா எங்க அப்பாவை அப்படியே ரீக்ரியேட் பண்ணிட்டு இருக்கேன் எப்பயுமே. எங்க அப்பா இல்லைங்கிற குறைய எங்க சோபி தான் தேர்த்துட்டு இருக்கு எனக்கு. இப்ப பாருங்க, பரோட்டாவில் குழம்பு ஊத்தி. ஏங்க சரி சரி நீ சாப்பிட்றீ தம்பி. என்னது அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க, நீ அழகா சாப்பிட்றன்னு நினைப்பாங்க. ஏங்க அதான் பரோட்டா இப்படிதான் சாப்பிடணும். நீ சரி சரி சாப்பிட்டு வாங்கிக்கோ.
என்னையும் பாருங்க, நான் தான் சூப்பர் பரோட்டா கேர்ள்.
போதும் சோபி சாப்பிடு.
நான் போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
இவர் சப்பாத்தி, ஆல்வேஸ் பிரியாணி. ஏன் ரித்திகா
அம்மா பொட்டு வச்சுட்டல, நானும் சாப்பிடக்கூடாது, அந்த போட்டா.
எங்க பாருங்க, பொட்டை அழைச்சிட்டு கறி சாப்பிடலாமா?
அப்படியே திரும்ப வீட்டுக்கு போய் பொட்டு வச்சுப்பேன். நாங்களாம் யாரு?
நீங்க யார் தெரு?
நான் ரித்திகா.
ரியாக்ஷனை பாருங்க. நீங்க யாரு?
சோபிகா, எங்கிற சோபிகா நான் துர்காவோட பொண்ணு, ராஜீவ் காந்தியோட பொண்ணு.
நீங்க? நீங்க யாரு திரும்பவும்?
நான் ரித்திக்.
ரியாக்ஷன் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தாச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா
இப்போ என்னெல்லாம் ட்ரெஸ் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத பாப்பாங்க வந்து உங்களுக்கு காமிப்பாங்க.
ஆமாம்.
அவங்க அவங்க ட்ரெஸ்
நாங்கள் ஒரு பிளான்ல போனோம், அங்கே ஒரு பிளான் நடந்திருக்கு. நீங்கள் பார்ட் 2வும் பார்ப்பீங்க கண்டிப்பாக. ஆ சரி, உங்கள் ட்ரெஸ்ஸை காமிக்கிறீங்களா?
ஓகே, இப்போ
சரி.
அவங்க அவங்க அவங்களோட டான்ஸ் வச்சு டான்ஸ் பண்ண ட்ரெஸ் தான் காமிக்கணும்.
நாங்கள் ஓகே, இப்போ வந்து நான் உங்கள் ட்ரெஸ் காமிக்கிறோம்.
ஆ சரி.
இன்னொருத்தவங்களோட ட்ரெஸ்ஸை நீங்க காமிக்க கூடாது.
ஆமாம், எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு நாங்கள் ட்ரெஸ் எடுத்துருக்கோம்.
இப்ப பாத்துக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே தனித்தனியாக அவங்க ட்ரெஸ்ஸை தான் வந்து காமிக்க போகிறோம். ஏன்னா நம்ம கேமராமேன் இன்றைக்கி வந்து இல்லை. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து எடுக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா போங்கிற இது வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல். இது வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு எடுத்து இருமல் வருது. ஃபஸ்ட்டு எங்களுக்கு எடுத்து துணி காமிச்சிடுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு எடுத்ததில்லை. நாளைக்கு வந்து நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்து போகிறோம். அது என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு அடுத்தடுத்து vlogல வரும். என்னங்கிறது சொல்லிடலாம். நம்ம வந்து எப்பயுமே சர்ப்ரைஸாக நம்ம வச்சுக்க முடியாது, சொல்லிடுறோம்.
நான் சொல்றேன் யார்கிட்ட போறாங்க.
யாருக்கிட்ட போகிறோம்? சரி, உட்கார. இந்த அவருக்கு வந்து வேஷ்டி சட்டை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்வரும் கோல்டும் கலந்த மாதிரி ஒரு வேஷ்டி சட்டை வந்து எடுத்தோம். இந்த மினிஸ்டர் ஒயிட் அந்த பிராண்டில் வந்து எடுத்தோம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேங்க, உடனே காமி. எனக்கு வந்து இந்த சேரீ இது இப்படி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கோல்டு சில்வரும் கலந்த மாதிரி இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி. ஆனால் மேட்ச் ஆகுதாமா?
ம், அது கொஞ்சம் டார்க்கு லைட் அவ்வளோ வித்தியாசம்.
ஆகுது. ஆனால் ஓகே, மேட்சிங் தான் இருக்குது.
ம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாளைக்கு வந்து கட்டிட்டு நம்ம போக போகிறோம். இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து நான் ரெடிமேடாகவே எடுத்துட்டேன். ஏன்னா நம்ம டக்குன்னு இப்போ இன்னைக்கு எடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. இதான் இந்த ப்ளவுஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா பேக்கில் நமக்கு எம்ப்ராய்டிங், ஃப்ரண்ட்டும் ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் இருக்கிறனால சரி ஓகே. அதேமாதிரி இதுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக போட்டால் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க அந்த அண்ணனுங்க. அதனால் ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து எடுத்தாச்சு. இந்த ட்ரெஸ் இப்போ எதுக்காக எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து நம்ம இந்த பொங்கல் செலிப்ரேஷன் வந்து கோயம்புத்தூரில் கலாட்டா சேனல் வந்து நடத்துகிறாங்க. நம்ம இன்னும் நிறையா யூடியூபர் உங்களுக்கே தெரியும், வழக்கம் போல தான் நம்ம அஸ்வின் சாரு, ராஜா ரூபி, பாலா கீர்த்தி, உதயா சுமதி, நம்ம நம்ம எல்லாருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பொங்கல் செலிப்ரேஷன் வந்து பண்ண போகிறோம் கலாட்டா சேனலில்.
அப்புறமேட்டு
அதுக்காக தான் இந்த ட்ரெஸ் வந்து நம்ம எடுத்திருக்கோம். இன்னும் நம்ம பொங்கலுக்கு தனியாக ட்ரெஸ் எடுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு நம்ம கூப்பிட்டனால இப்போ ஒரு செட்டு ட்ரெஸ்ஸு எக்ஸ்ட்ரா எடுக்க வேண்டியதாயிடுச்சு. இல்லைன்னா இதுவே நமக்கு வந்து பொங்கல் ட்ரெஸ்ஸாக கூட மாறிடும். மெயினாக நம்ம பொங்கலுக்கு வேறு ட்ரெஸ்ஸு வேறு எடுக்கணும். எனக்கு என்ன தோணுதுன்னா நாளைக்கு கலாட்டா சேனலுக்கு இதே கட்டிட்டு பொங்கலுக்கு இதே கட்டிடலாமான்னு கூட யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த சாரி அது நல்ல இது, அது நல்ல ஐடியா தானா?
அதுவும் நல்ல ஐடியா தான்.
சரி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாங்க உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸை காமிப்பாங்க. காமிச்சிடுறீங்களா?
இப்போ வந்து பொங்கலுக்கு எடுத்த ட்ரெஸ் உங்களுக்கு காமிக்க போகிறோம்.
ம்.
ஃபஸ்ட்டு எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் பொங்கலுக்கு ஒரே மாதிரி ட்ரெஸ். இங்கே பாருங்க,
என்ன எங்க இருக்கு கை?
ஆ, அப்படிதான். அப்படியே திருப்பணும் ரித்திகா.
இப்போ இந்த ட்ரெஸ்ஸு, அப்புறமேட்டுக்கு இந்த பேண்ட்,
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கிரீன் கலர்ல. இது காமிச்சதெல்லாம் எடுத்து ஒரு ஒரு மார்க்கமாக வச்சுக்கிறேன்.
அப்புறமேட்டுக்கு இந்த ட்ரெஸ்ஸு பொங்கல் ட்ரெஸ்.
எனக்கு பிளாக் பேண்ட்டு.
ம்.
ஓகே,
இதுதான் பார்த்தீங்கன்னா பாப்பாங்களுக்கு இந்த வருஷம் பொங்கலுக்கான ட்ரெஸ்ஸு. பாப்பாங்களுக்கு பட்டு பாவாடை வந்து நாங்கள் எடுக்கல. வருஷம் வருஷம் அதுதான் எடுப்போம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம அதை எடுக்கல. ஏன்னா இப்போ நம்ம அதை எடுக்கிறோம் அப்படின்னா ஒன் டைம் தான் போடுறோம்.
இதெல்லாம் நம்ம வெளியே போனால் கூட போட்டுக்கலாம் எங்கேயாவது.
இந்த மாதிரி எடுக்கிறப்ப நம்ம நிறையாவும் எடுக்கலாம். பிள்ளைங்களுக்கு ரெகுலராக இதை தான் போடுறோம், ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த டைம் பிளான் பண்ணி பாப்பாங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் போயிட்டோம் நாங்கள். ம். நெக்ஸ்ட்டு.
ட்ரெடிஷ்னல்லேருந்து வெஸ்டர்ன் தாவிட்டோம்.
ம்.
லைக் பிங்க் கலர் இந்த ஷர்ட் மாதிரி க்ராப், எதுக்கு மேலே போட்டுக்கலாம், க்ராப் டாப் மாதிரி.
எந்த ப்ளூ ஜீன்ஸு எதுக்கு வேணால் போட்டுக்கலாம்.
நீ காமிக்க
எனக்கும் பிங்க் கலர் ட்ரெஸ்.
இது அக்காவோடது.
எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ். இதே மாதிரி எங்கள் அக்கா கிட்டயும் ஒரு ட்ரெஸ் இருக்கு.
ம்.
ஓகே.
அதான் அதான் மேலே இருக்கு பாரு, அதான்.
ஆமாம், இங்கே பாருங்க, அதே மாதிரி
நீ இப்படியே இந்த சைடே வச்சுக்கோ ரித்திகம்மா, சரியா?
அதே மாதிரி ட்ரெஸ்.
நிறையா பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் எடுத்தோம் ரெண்டு பேருக்குமே.
என்கிட்ட இந்த எங்கே இன்னும் பிங்க் ரெட் க்ரீன் கலர் இருக்கும், அது எங்களுக்கு ஒரே மாதிரி இருக்கும்.
அடுத்தடுத்து காமிங்க.
அடுத்து வந்து என்னோட பிளாக் வித் ஒயிட்.
நீ காமி.
ம்.
ஃப்ளவரில் இங்கே வந்து பிளாக், இங்கே உள்ள ஒயிட்டு. அதே மாதிரி இங்கே ஒயிட்டு, இங்கே பிளாக்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொம்மை போட்டிருந்தது அந்த கடையில், மேக்ஸில் எடுத்தோம் இது. இதுக்கு ஒரு இது இருக்குமே ஸ்கர்ட்டு, இந்தா மேலே இருக்கு பாரு, கருப்பு கலர்.
ஆமாம், ஸ்கர்ட்டு இருங்க.
இந்தா இங்கே.
எங்க?
அது
ஆமாம், இங்கே இருக்கு.
அதுமா கீழே கீழே.
ஓ,
ஆ ஆ, அந்த ஸ்கர்ட்டு தலைகீழாக திருப்பி திருப்பி காமிச்சிட்டு இருக்க ரித்திகா.
இது இங்கே இருக்குது.
ஆ
அப்படியே இதையும் அப்படியே வச்சு காமிச்சிடலாம், அப்போதான் கரெக்டாக தெரியும்.
சரி. ம்.
இதுவும் இதுவும் மேட்ச் ஆகுதுல்ல?
ஆமாம்,
இது டான்ஸ் கிளாஸ் கூட போட்டுக்கலாம்.
ஆமாம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா
நான் இங்கே
புது ட்ரெஸ்ஸு பேர், ஆனால் கசக்கி கசக்கி போடுறீங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே பிங்க்.
ம்.
எனக்கு பிங்க் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால பிங்க் தான் நிறைய இருக்கு. இந்த பிங்க் இது வந்து டான்ஸ் கிளாஸ்க்கு நான் போட்டுப்பேன்,
வீட்டில் போட்டுப்பேன், டியூஷன் போட்டுப்பேன்.
நான் வந்து
எல்லாத்துக்கும் போட்டுப்பேன். அதான் எல்லாத்துக்கும் சமமாக எடுத்துக்கிறது. நெக்ஸ்ட் ரித்திகா.
எனக்கு பேண்ட்டு தான் ஃபஸ்ட்டு இருக்குது, அதனால நான் பேண்ட்டை காமிச்சிடுறேன். Red colour pant.
ம்.
ஒரு நிமிஷம், எனக்கு கரெக்டாக இருக்கான்னு நான் பார்த்துக்கிறேன். பார்த்தீங்களா? ரெட்டு ரெட்டு
ம்.
அம்மாடி, இப்போ நீ காமி.
நெக்ஸ்ட் வந்து ஹூடி. நான் வந்து அம்மாக்கு ரொம்ப நாளாக கேட்டுருந்தேன், ஹூடி வேணும் ஹூடி வேணும்.
ஓகே.
அதனால் போனோடனே ஹூடி எடுத்துக்கிட்டேன் நான். சூப்பராக இருந்துச்சு இல்லைம்மா
ம், நல்லா இருந்துச்சு.
ஹூடி?
பாப்பா பயங்கரமாக ஸ்டைலாக பாப்பா எல்லா ட்ரெஸ்ஸையும் செலக்ட் பண்ணா. எங்களுக்கு ஆச்சரியமாக போச்சு. அதனால் அவங்க இஷ்டத்துக்கே விட்டுட்டோம். சரி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் போனால் அந்த பட்டு பாவாடை சட்டையை தான் தூக்கிட்டு இருப்போம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி விட்டாச்சு.
நெக்ஸ்ட் எடுத்துக்கிட்டேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து பர்பிள் ட்ரெஸ்.
நீ என்ன புள்ள பேண்டா காமிச்சிட்டு இருக்க?
எனக்கு பேண்ட்டு தான் வருது. இங்கே பாருங்க, எங்கே இருக்கு அந்த ஹார்ட் ஷேப்?
ஆ.
ஹார்ட்டு, அப்புறமேட்டு ஸ்மைலி ஃபேஸு, அது இது இது என்னென்னமோ இருக்கு. எனக்கு அந்த ஷேப்லாம் தெரில.
ம்.
நீயே போடு.
இப்போ நெக்ஸ்ட் வந்து அவ பிங்க் காமிச்சல, அதே மாதிரி க்ரீன் கலர் ஷர்ட்டு, அதே மாதிரி கிராப் டாப் க்ரீன் colour.
ஷர்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு கிராப் டாப் மாதிரி. ஆ, ஃபுல் ஷர்ட்டு தானா?
ஆமாம்,
இதெல்லாம் ஜூடியோவில் எடுத்தது. ஷோபிக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜூடியோ. ஒரு 4 டிஷர்ட்டும் ஒரு பேண்ட்டும் மட்டும் மேக்ஸில் எடுத்தோம். ரித்திகாவுக்கு எல்லாமே மேக்ஸ்.
நெக்ஸ்ட் காமிக்கிறேன்.
ம்.
Black colour T-shirt.
இப்போ நான் இப்போ இது வந்து இப்போ காட்டுறேன்.
ம், தலைகீழாக இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா அதே பிளாக்.
தலைகீழாக இருக்குது. திருப்பு, இன்சைட் திருப்பு, ஃப்ரண்ட் சைடு காமி.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ,
இது பார்த்தீங்கன்னா எடுத்துக்க காமிச்சேன். ஆனால் அது வேறு மாதிரி, இது வேறு மாதிரி, பிளாக் கலர்.
ரெண்டும் ஒன்று தான்.
அப்படியா?
ரித்திகாவுக்கு ஒன்று இருக்குது.
ஓகே.
இந்தா இங்கே இருக்குது பாரு ரித்திகாம்மா.
ஓ
இந்த பிளாக் எடு.
ஆமாம், இங்கே இருக்கு.
ஆ,
இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஒயிட் ஒயிட்டாக புல்லு மாதிரி இருக்கும், நல்லா இருக்கு.
இங்கே ஸ்டாரா.
உங்கள் வீடியோ பார்க்க தெரியுமான்னு தெரியல, ஆனால் நல்லா இருக்கு.
தெரியுது தெரியுது.
நெக்ஸ்ட் ஏற்றுக்க.
ஆ,
நானும் அதே மாதிரியே வச்சிருக்கேன்.
கிட்டத்தட்ட எங்கள் ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது.
ஆமாம்,
பாதி துணி ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரியே தான் இருக்கு.
சிஸ்டர்ஸ்
எப்பயும்
சிஸ்டர்ஸ்னால் ஒரே மாதிரி போடுவோம். ட்ரிங்க்ஸ் தான் ஒரே மாதிரி போடலாம் மட்டும் கிடையாது, சிஸ்டர்ஸ் ஒரே மாதிரி போடலாம்.
ஆமாம், பிரதர்ஸும் போடலாம்.
நீ காவேட்டிக்கா நீ காமி.
நீ
சரி, நான் இது பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் தான், நம்ம பிங்க், டார்க் பிங்கா, சரி இது ஒன்று.
ஏதோ ஒரு பிங்க்கு பர்பிள்.
இதில் வந்து யார் இருக்கா?
யார் இருக்கா?
ஒரு கேர்ள் வந்து இப்படி காமிக்கிற மாதிரி, கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் ஜாலி அந்த மாதிரி இருக்க மாதிரி.
ஹுய்
ஸோ இதுவும் நான் எல்லாத்துக்கும் போட்டுப்பேன்.
கெத்தா மாசா.
டியூஷனுக்கு போட்டுவேன், வெளியும் போட்டுப்பேன், டான்ஸ் கிளாஸுக்கு போட்டுப்பேன், அவ்வளோ.
இப்போ என்னோட ப்ளூ கலர் டிஷர்ட் இது வந்து நான் பார்த்துட்டு இருக்கும் போது அம்மா எனக்கு எடுத்து கொடுத்தாங்க.
நான் இப்போ வந்து ஒரு பிளாக்கு, அப்புறம் வந்து இங்கே பர்பிள் லைன் இருக்கும் பேண்ட்.
இது
சும்மா ஒரு 3/4 மாதிரி ஒரு ஃபேண்ட்டு.
ஓகே. நெக்ஸ்ட்
எங்கப்பா இருக்கு?
ம், அப்படியே திருப்பிக்கோமா. இது வந்து பார்த்தீங்கன்னா 2 டபுள் லேயர் வரும்.
திருப்பி திருப்பி
இந்த பக்கமா ஃப்ரண்ட்டு.
ஓ,
திருப்பிக்கோ இங்கே.
இது வந்து ஏற்கனவே எங்கள் அக்கா கிட்ட இருக்கு வீட்டில்.
ம்.
ஆனால் நானே இது வந்து சூஸ் பண்ணேன். இது நானே சூஸ் பண்ணேன். அம்மா இந்த ட்ரெஸ் எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. நான் அம்மா கிட்ட நான் ஏற்கனவே எடுத்துட்டேன்னு சொல்லிட்டேன்.
இப்போ வந்து ஒரு கிரே வித் பிங்க், அதே மாதிரி பேண்ட்டு, அது பிளாக்கு ஃபுல்.
அதே மாதிரி இது ஃபுல் ஃபுல் பேண்ட். இது சும்மா வீட்டில் போட்டுக்கிறதுக்கு.
ஆமாம். டேக்.
இது உன்னோடது. இது என்ன பாதி உன்னோட தான் இருக்கு.
இப்போ இந்த வருஷமும் அக்காவுக்கு தான் ட்ரெஸ் ஜாஸ்தியாக இருக்குது. Pant.
Pant, pink colour pant.
எல்லா வருஷமும் ரித்திகா ஏமாந்து போயிடுது.
இது வந்து கிராப் டாப்பா இல்லை என்னன்னு தெரியல.
அந்த மாதிரி தான்.
ஆ, கிராப் டாப் தான். இது நல்லா இருக்கும்.
இதை ஒரு 4 செட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் போட்டுக்கிற மாதிரி வச்சோம், எடுத்தோம்.
ம்.
பேண்ட் ரித்திகா சட்டெல்லாம் காணும், பேண்டாக வந்துட்டுருக்கு. உனக்கு எடுத்து சட்டெல்லாம் எங்கே ரித்திகா? அதை ஏம்மா கேட்குறீங்க?
ஓ, அது எனக்கு நினைச்சிட்டு அக்காக்கு எடுத்துட்டீங்களா?
அதான் எனக்கே இப்போ சந்தேகமாக இருக்குது. இல்லை ரித்திகா, உனக்கு நான் நிறைய சட்டை எடுத்தேன், எங்கே தங்கம் காணும் சட்டெல்லாம்?
இந்த சட்டை, ஆமாம், சட்டை இங்கே.
அதான் நான் நாலு சட்டை எடுத்து எடு, கடைசியாக பார்க்கலாம்.
ஓகே, இதுவும் ஷோபி.
4 சட்டை 4 பேண்ட்டு.
இது
அது சோபி பார்த்துட்டு தான். இல்லை இல்லை, ஆமாம் ஆமாம், உனக்கும் இந்த மாதிரி ஒன்று எடுத்துமே. அப்போ சோபி நீ பாப்பாவோட தான் நீ காமிச்சிருப்ப போல. 3/4 உனக்கு வந்து அது அது அந்த பிளாக் ரித்திகா அது.
ஆமாம்,
குடு.
ம்
ரித்திகா.
இதுதான் என்னது. அவ்வளோதான். எனக்கு இன்னும் 3 சட்டை தான், 3
ம்
எனக்கு ஒரு
பேண்ட்டு தான்.
சரி, டக்கு டக்குன்னு காமிங்க.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து நீ காமிக்கலாம். சரி, இந்த ப்ளூ கலர், இந்த ப்ளூ இருக்கும்.
நீயே காமிச்சு முடிச்சிடு எல்லாத்தையும். அடுத்து நான் காமிக்கிறேன்.
இதுவும் கிராப் டாப் மாதிரி இருக்கும். அப்புறமேட்டுக்கு இந்த ரெட்டு. இது ரித்திகா இருந்தா,
ம் அது ரித்திகா தான்,
அப்பாடி அப்பாடி,
இதுவும் ரித்திகா. இது ரித்திகா இது.
அது ரித்திகா தான்.
அப்புறம் இந்த பேண்ட்.
ஆ அதானே பார்த்தேன், எங்கடா ரித்திகாக்கு எடுத்த ட்ரெஸ்ஸை காணுமேன்னு பார்த்தேன்.
போ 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 போ.
அப்புறமேட்டுக்கு அவ்வளோதான். என்ன முடிச்சு நீ காமி.
ம்
பாதி சட்டை அக்கா கிட்ட இருக்கு, என் பாதி சட்டை அக்கா கிட்ட இருக்கு, அக்காவோட பாதி சட்டை என் கிட்ட இருக்கு.
ம்
இந்த ரெட் கலர் டிஷர்ட்ல இங்க ஒரு பூனை படுத்துட்டு இருக்கு. அடுத்து டெடி பேர் வச்சது 2 டிஷர்ட் வந்துச்சு.
ம்
டெடி பேர் வச்சது. இது வந்து ஸ்கின் கலரா லைட் பிங்கான்னு எனக்கு தெரியல.
ம்
இப்போ பேண்ட்டு. ஐயோ, எந்த சைடு முன்னாடி? ஓ, இதான் முன்னாடியா? இது வந்து என்னம்மா ஒரே பிங்க் பிங்கா வருது.
ம்
இதுவும் பிங்க் கலர் தான், இதுவும் பிங்க் கலர் தான். எனக்கு பிங்க்னா ரொம்ப பிடிக்கும். பிங்கே எடுத்திருக்காங்க நிறையா. இதுல என்னது என்னம்மா இது?
ஏதோ சைனீஸ் ஃபுட்டு வேகிற மாதிரி.
ஏதாவது தெரியும்.
சைனீஸ்ல எழுதிருக்கு.
ஆமா,
அது ரித்திகா படிச்சு சொல்லும் இப்போ.
பே பே பே. அது இதுவும் பிங்க், ஒரே பிங்க். இதுல வந்து செரிஸ் நிறைய இருக்கு. செரிஸ் அப்.
ம்
இது வந்து நார்மல் ஜீன்ஸ். நான் எப்பயும் போடுற ஜீன்ஸ். இப்போ கூட நான் ஜீன்ஸ் தான் போட்டிருக்கேன்.
திருப்பி காமி, திருப்பி காமி.
பாப்பாவுக்கு ஃப்ரண்ட் பேக்கே தெரியல. ஆ
ம்.
அவ்வளோதான்.
ஆ, இப்போ வந்து ஸ்லிப்பர்.
எடுத்துக்கோ.
எனக்கு வந்து இந்த ஸ்லிப்பர் நல்லா இருந்துச்சு, ஒயிட் கலர்ல.
இப்போ வந்து ஸ்லிப்பர் டைம் ஆயிடுச்சு. ஆமா,
ஸோ அதனால வாங்கிட்டேன். ரித்திகாக்கு வந்து திருப்பி
என்ன
எனக்கு தலையில வச்சிருக்காங்க.
ஏய் ஆமாம், இல்லை கரெக்டாக கரெக்டாக. ஆமாம் அதிகா.
பின்னிட்டு இருக்கு பாருங்க, திருப்புங்க.
ஆ கரெக்டாக, இப்போ கரெக்டாக கரெக்டாக.
எனக்கு வந்து அதே பிங்க் கலர்.
எனக்கு வந்து இது ஒயிட். ஆமாம், ஒயிட் கலர்.
எனக்கு இங்க பட்டர்ஃப்ளைலாம் பறக்குது.
எங்கேயாவது எப்படி சொல்கிறது, ஜீன்ஸ் பேண்ட் அது மாதிரிலாம் போட்டோம்னா இதை ஸ்லிப்பர் போட்டுக்கலாம், நல்லா இருக்கும்.
அம்மா எனக்கு போர் அடிச்சதுன்னா இந்த ரெண்டு பட்டர்ஃப்ளையும் வந்து என் கையில உட்கார சொல்லி போய் வந்து உட்காந்துக்கும்.
அப்புறமேட்டுக்கு அவ்வளோதான், எங்கள் ஷாப்பிங் முடிஞ்சிச்சு.
சரி, எத்தனை ஃபேண்ட்டு?
எனக்கு வந்து 1 1 2 4 2 ஜீனு,
2 ஜீன் உனக்கு இருக்கும். சரி, இல்லை 2 ஜீனு, ஒரு 2 ட்ராக் பேண்ட்டு உனக்கு.
எனக்கு ரெண்டு ஜீனு.
அப்புறம் சட்டை 10 சட்டை இல்லை 4 சட்டை வீட்டுக்கு போட்டுக்கிறது, 4 சட்டை போனால் வந்தால் போட்டுக்கிறதுக்கு.
சட்டை 10,
ஓகேவா?
அப்படின்னா மிச்சம் ரெண்டு.
மிச்சம் 2 10 ட்ரெஸ்,
என்ன 2? சரி 5 5.
சரி ஓகே.
ஆ
எனக்கு ரெண்டு ஜீன்ஸு, ஒன்று ஸ்கர்ட்டா, 2 3 4
ஆ
5
5
5 6
6 6
6
6 பேண்ட்டு,
பேண்ட்டு, 2
ம்
அப்புறமேட்டு ஒரே ஒரு ஸ்கர்ட்டு.
ஸ்கர்ட்டு.
10 சட்டை.
ஆமாம். ஐயோ என்னம்மா இவ்வளோ வெயிட் இருக்கு. ஐயோ ஏதோ கல்ல
அவ்வளோதான்.
இப்போ நான் இங்கே எடுத்த ட்ரெஸ்ஸில் உங்களுக்கு எந்த ட்ரெஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள்.
தூக்கி வைக்கிற மாதிரி.
ம்
எந்த ட்ரெஸ்ஸு?
உங்களுக்கு பிங்க் கலர் பிடிச்சிருந்துச்சா இல்லை பிளாக் கலர் பிடிச்சிருந்துச்சா கமெண்ட்.
பொங்கலுக்கு இந்த ட்ரெஸ் தான்.
பொங்கலுக்கு இந்த ட்ரெஸ் தான்.
ஆமாம், ஜிகு ஜிக்கா ஜிகு ஜிக்கா நல்லா இருக்கும்லம்மா?
இந்த ட்ரெஸ் தான். இந்த
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் டயர்ட் ஆகிட்டேன். அவரும் ஃபுல் டயர்டாக எல்லாம் படுத்து தூங்கியாச்சு. நாங்கள் சரி இந்த விலாகை முடிச்சு விட்ருவோம்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தோம். டைமும் ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம ஷாப்பிங் போனதே நைட்டு தான், லேட்டாக தான் போனோம். ஈவினிங் மேலே தான் கிளம்பணும். அதனால் இப்போ தான் முடிச்சுட்டு வந்திருக்கோம். பாப்பாங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் பாவாடை சட்டை எடுக்கல. ஏன்னா போன வருஷமும் அதுக்கு முந்தின வருஷமும் பாவாடை சட்டை ட்ரெடிஷ்னலாக தான் எடுத்தோம். பாவாடை சட்டை எடுப்போம், இல்லைன்னா வேறு ஏதாவது அனார்கலி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுப்போம். ஆனால் என்னென்னா அது அன்னைக்கு மட்டும் தான் போடுவோம். திரும்ப அடுத்த வருஷம் அதுக்கப்புறம் அதை போடுறதே இல்லை, சும்மாவே தான் இருக்கும். அது பார்த்திங்கன்னா நம்ம 3000 ரூபா 4000 ரூபா போட்டு ஒரு ஆளுக்கு 3000 ரூபாய்க்கு 4000 ரூபாய்க்கு எடுப்போம். அது சும்மாவே தான் இருக்குமா. சரி, அதனால தான் இந்த வருஷம் என்ன யோசிச்சோன்னா, சரி பாப்பாங்களுக்கு பிடிச்ச மாதிரி வெஸ்டர்னில் வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு இன்னும் வீட்டில் போடுற மாதிரி போனால் வந்தால் போடுற மாதிரி கொஞ்சம் ஆளுக்கு ஒரு 10 10 செட்டு எடுத்துடலாம்னு சொல்லி இந்த வருஷம் பிளான் பண்ணி வந்து எடுத்துட்டோம். இன்னொரு விஷயம், பாப்பாங்களுக்கு வந்து இப்போது இந்த மாதிரி ட்ரெஸ் எடுத்து ஒரு 6 மாதம் இருக்குல்ல, நிறையா ட்ரெஸ் எடுத்து ஒரு 6 மாதம் ஆச்சு. அதனால் இப்போ எடுத்தாச்சு. இப்போ இது ஓரளவுக்கு ஓடுனுச்சுன்னா திரும்ப அடுத்த நோம்பிக்கு தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுத்த ட்ரெஸ் இந்த மாதிரி எடுப்போம். இனிமேல் கொஞ்சம் ஸ்டைலாக போட்டு விடலாம் பாப்பாங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைனாலும் ஸ்டைலாக தான் போடுறாங்க. வீடியோவிலையும் பார்த்தீங்கன்னா இப்போ ஷார்ட்ஸில் நாங்களாம் ஃபேமிலி கண்டென்ட் போட ஆரம்பிச்சிட்டோம்ல, அதுக்கும் நிறைய ட்ரெஸ்ஸு வந்து தேவைப்படுது. அதனால் நம்மளோட வீடியோ பர்பஸ்ஸு பாப்பாங்களுக்காக, திருவிழாக்காக, எல்லாத்துக்காகவும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாப்பாங்களுக்கு பிடிச்ச மாதிரி வெஸ்டர்ன் எடுத்தாச்சு. ஏன் சாமி? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் பாப்பாங்களுக்கு என்ன வாங்கணும்னா இன்னும் கொஞ்சம் இன்னர்லாம் 2 பேருக்கு வாங்கணும். அப்புறம் அவ்வளோதான்.
அம்மா இன்னர்னா
இன்னர் இது சிம்மிஸு ஜட்டி அந்த மாதிரி.
அது கேட்காம இருந்துக்கலான்னு பாப்பா. அதில் என்னம்மா இருக்குது, எல்லாரும் போடுறது அதெல்லாம் ஒரு தப்பான விஷயம் இல்லை. சரி ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது மட்டும் தான் பாப்பாங்களுக்கு வாங்கணும். வாங்கிட்டோம் அப்படின்னா பாப்பாங்களோட ஷாப்பிங் வந்து முடிஞ்சிரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு, எங்கள் வீட்டுக்காரருக்கு, மாமனார் மாமியார், இன்னும் கொஞ்சம் பேருக்குலாம் எடுப்போம். அதை வந்து நீங்கள் நெக்ஸ்ட் விலாகில் பாருங்கள். ஆனால் நாங்கள் நினச்சி போன பிளான் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மொத்தமாக இன்றைக்கி எல்லாருக்கும் எடுத்துகிட்டு மொத்த வேலை இன்றைக்கே முடிச்சு விட்டுணும்னு பார்த்தோம். ஆனால் இது எங்களுக்கே எப்படி அப்படின்னு தெரியல, இந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா லேட் ஆயிடுச்சு. பாப்பாங்களை போய் ஜூடியோ மேக்ஸ் அங்கே லட்சுமி மில் போய் பாப்பாங்களுக்கு எடுத்துகிட்டு திரும்ப டவுன் ஹால் வந்து அப்புறம் இன்னொரு செட்டு ட்ரெஸ்ஸை காமிக்கவே இல்லை அம்மா. சரி அதையும் காமிச்சு விட்ருவோம்.
ஆமாம்,
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காமல் துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காம பெல் பட்டன் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ரெட் கலர் ஹார்ட் போடுங்க. Red red red.
எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல். டாடா.
டாடா.
சரி ஓகே, நீங்களும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ட்ரெஸ் எடுத்து சூப்பராக வந்து பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணுங்கள்.
அம்மா அம்மா.
கலர்ஃபுல்லாக வாங்கி கடிச்சு சாப்பிடுவோம்.
அடுத்தடுத்து நம்ம வந்து ஊருக்கு போகிறோம். ஊருக்கு போகலையான்னு கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊருக்கு பொங்கலுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு, எங்கள் மாமனார் வீட்டுக்கு வந்து நாங்கள் போயிடுவோம். போயிட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விளையாட்டு போட்டி அந்த மாதிரிலாம் நடக்கும். மேபி நாங்கள் வந்து மாட்டு பொங்கல் அன்றைக்கி தான் போவோம்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் கவர் பண்ணி உங்களுக்கு வீடியோ போட பார்க்குறேன். அடுத்தடுத்து ஒரு நல்ல நல்ல விஷயம்லாம் உங்களுக்கு வந்து நாங்கள் சொல்ல போகிறோம். நிறைய சர்ப்ரைஸ் வேறு இருக்குது. நாங்கள் அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை எப்படா உங்ககிட்ட வீடியோவில் சொல்லலாம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சீக்கிரமாக சொல்லுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாடா.
டாடா.